இந்து சாஸ்திரங்களை நேரடியாக வேத ஆகம ஸ்ருதி ஸ்மிருதி புராணங்களை படியுங்கள். ஒருவேளை அந்த படிக்கிறதுக்கு சம்ஸ்கிருதம் தெரியாதுன்னா ஹிந்து சாஸ்திரங்களை, ஹிந்து மதத்தை, ஹிந்து கடவுள்களை அனுபூதியாக உணர்ந்த ஞான பரம்பரை அவர்கள் கொடுத்த மொழிபெயர்ப்புகளை படியுங்கள். தயவு செய்து தத்து பித்தென்று நம் இந்து கடவுள்கள் தெய்வங்களை ஏதோ தத்துவத்தின் பறைப்பாடு என்று பித்து முத்தி கத்தும் மூடர்கள் வார்த்தைகளைக் கண்டு அந்த வார்த்தைகளை உட்கொண்டு உங்கள் ஆன்மீக சாத்தியத்தை அழித்துக் கொள்ளாதீர்கள். இந்து மதத்திற்கு தேவை சீர்திருத்தமல்ல, மறுமலர்ச்சி.
கைலாசாவின் விநாயகர் சதுர்த்தி பகவானின் நேரலை சத்சங்கம். இணையுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.